சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் கூட்டம் கூட்டமாக ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது இணைந்துள்ளார்கள். இது ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்களை கடந்த 2022ஆம் ஆண்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் பல்வேறு நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் முறையிட்டு பல்வேறு வழக்குகளையும் சந்தித்தார். நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை வழக்கு நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஓபிஎஸ் அவர்களால் அதிமுகவிற்குள்ளே வர முடியாது என்று எடப்பாடி கூறியிருந்தார். ஆனால் அதிமுகவிற்குள் யாரை வர முடியாது என்று கூறுகிறாய் என்று கூறி தற்பொழுது திடீர் திருப்பமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தனது பக்கம் வர வைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகளை தான் செய்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே நாம் பதிவு செய்திருந்தோம், ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவை மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார், தேர்தல் ஆணையத்திடம் தனது ஆதரவாளர் மூலமாக கட்சியை பதிவு செய்து விட்டார் என்பதை நாம் தெரியப்படுத்தினோம். முதலாவதாக யாரும் நம்பவில்லை, கமெண்டில் பலரும் தவறான தகவல் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது தெரிய வந்துவிட்டது, எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்பதை தொடங்கிவிட்டார் ஓபிஎஸ் அவர்கள் தலைவர். அதனைத் தொடர்ந்து பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம் இவர்களது தலைமையிலும் தற்பொழுது அதிமுகவின் பெரும்பாலான நிர்வாகிகள் பெரும் படையுடன் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். சுமார் 2.5 லட்சம் தொண்டர்கள் முதல் நாளில் இணைந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து, அதிமுகவை எதிர்த்து நிச்சயம் ராமநாதபுர தொகுதியில் போட்டியிட்டதை போல் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலோ அல்லது மிகப்பெரிய கூட்டணியை அமைப்பதற்கான ஏற்பாடுகளையோ ஓபிஎஸ் அவர்கள் செய்வார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்களது தலைமையிலான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் வெற்றியடையுமா என்பதை மக்களாகிய நீங்கள்தான் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கணும். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த இந்த முடிவு சரியானதா? அரசியலில் ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகியிருக்கிறார். நீதிமன்றத்திலும் தற்பொழுது அதிமுகவை மீட்டெடுக்கும் போராட்டத்தையும் நடத்தி வருகிறார். இந்த ஒரு வேளையில் பாஜகவும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக நிற்பதை விட தனி கட்சியை ஆரம்பிப்பது தான் சிறந்தது. ஏனென்றால் தொண்டர்கள், அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கிறார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது நம்பிக்கைக்குரியவர் ஓபிஎஸ் என்ற காரணத்தினால் அவர்களை முன்னிறுத்தி தொண்டர்கள் சிறப்பாக வேலை செய்வார்கள் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி உள்ளது.